ஆச்சாரியால் அனுகிரகித்த மூன்றாவது விசேஷ தத்துவம் சத்தியம் அசத்தியம் என்று இரண்டு இருப்பது மட்டுமில்லை. அஞ்ஞான தசையில் சத்தியம் மாதிரி இருந்து ஞான தசையில் அசத்தியமாகிவிடும் ஒன்றும் உண்டு. அதற்கு பிராதிபாதிக சத்தியம் என்று பேர். மற்ற மதங்களும் அத்வைதத்திற்கும் உள்ள வித்தியாசங்களைச் சொன்னேன். வித்தியாசம் பார்க்காமல் அவற்றில் இருந்தும் ஆச்சாரியால் அநேகம் எடுத்துக் கொண்டிருக்கிறார். மீமாம்சகர்களின் கர்மாவில் இருந்து ஆரம்பித்து பௌத்தத்தில் ஜகத்தை அப்படியே அடித்து போடுவது வரை எல்லாவற்றுக்கும் ஆச்சாரியால் இடம் கொடுத்திருக்கிறார். பக்திக்கு நன்றாகவே நிறையவே இடம் கொடுத்திருக்கிறார். தத்துவ ஆராய்ச்சியில் நியாய வைசேஷிக சாங்கிய யோகங்களில் என்னவெல்லாம் பிரயோஜனப்படுமோ அவற்றை எடுத்துக் கொண்டிருக்கிறார். பாட்ட மீமாம்சகர்களின் ஆறு பிரமாணங்களையே தான் தாமும் கை கொண்டிருக்கிறார். சாங்கியத்தை பற்றி கீதா பாஷ்யத்தில் ஒரு இடத்தில் அந்த சாஸ்திரம் பரமார்த்திகத்தில் நமக்கு வித்தியாசமாக போனாலும் திரிகுணங்களையும் அவற்றை கொண்டு போக்தாவாக இருக்கும் ஜீவனை பற்றியும் அது சொல்வது பிரமாணமேயாகும் என்கிறார். அவருடைய யோகதாராவளி பிரகரணத்தை பார்த்தால் அத்வைத லட்சியம்தான் ஆனாலும் அதற்கே பலவிதமான யோக சாதனைகளை எவ்வளவு டீப்பாக பிரயோஜனப்படுத்திக் கொள்கின்றார் என்று புரியும். தமிழிலேயே கூட யோக சாஸ்திரமாக ஒரு சின்ன உலா அவர் பெயரில் இருக்கிறது. சங்கராச்சாரியார் உலா என்று அந்த புஸ்தகம் மெட்ராஸ் மானுஸ்கிரிப்ட் லைப்ரரிக்காரர்கள் அச்சு போட்டிருக்கிறார்கள். எம்மதமும் சம்மதம் என்பது ஆச்சாரிய சித்தாந்தத்திற்கே பொருந்தும். ஒவ்வொரு மதத்திலும் ஒவ்வொரு நிலை வரை ஏற்றிவிடுவதற்கு சத்தியங்கள் இருக்கின்றன. அப்படி ஏறிப்போனால் கடைசியில் அத்வைத சாஸ்திரம் சிகரத்துக்கே ஏற்றி வைத்துவிடும். அவரைப் போல தாம் கண்டனம் பண்ணிய சித்தாந்தங்களையே உபாயமாகவும் எடுத்துக்கொண்ட எவரும் இல்லை. அனுஷ்டானத்தில் தப்பு மதங்கள் இருக்கப்படாதென்று அவர் அயராமல் பாடுபட்டாலும் அறிவாராய்ச்சிக்கு எல்லா மத புஸ்தகங்களும் இருக்கத்தான் வேண்டும் என்று நினைத்தார் என்பதற்கு கதை சொல்வார்கள். ஜைனனான அமரசிம்ஹன் அவரிடம் தோற்று போன பின் தான் எழுதிய புஸ்தகங்களையெல்லாம் நெருப்பில் போட்டுக் கொண்டிருந்தானாம். இதை ஆச்சாரியால் கேள்விப்பட்டதும், அடடா, சிந்தனா சக்தியில் தோன்றுகிற எதுவுமே அறிவாளிகளுக்காக எக்காலமும் ரட்சிக்கப்பட வேண்டியதாயிற்றே, இவன் ஏன் ஜைன புஸ்தகங்களை கொளுத்தனும் என்று நினைத்தாராம். அவனை தடுப்பதற்காக ஓடினாராம். அதற்குள் அவன் ஒரு புஸ்தகம் தவிர பாக்கியெல்லாம் ஸ்வாகாவாக்கி விட்டானாம். கடைசியாக போட அவன் கையில் ஒரு புஸ்தகம் இருந்ததாம். ஆச்சாரியால் அவன் கையை பிடித்து அதுவும் ஸ்வாகா ஆகாமல் ரட்சித்துக் கொடுத்தாராம். அதுதான் நிகண்டுவான அமரகோசமாம். அவர் நிராகரணம் பண்ணின எழுபத்தி இரண்டு மதங்களில் பலவற்றுக்கு ஒரு புஸ்தகமும் இப்போது இல்லை. அவர் கண்டனம் பண்ணின பூர்வகால சூத்திர பாஷ்யங்கள் பிருத்வீதவர் போன்றவர்கள் பண்ணினவை நமக்கு கிடைக்கவில்லை. அந்த புஸ்தகங்களை எழுதியவர்கள் அல்லது அனுசரித்தவர்களே ஆச்சாரியாளின் சத்திய சித்தாந்தம் வந்த பிற்பாடு அவை இருக்க வேண்டாம் என்று அழித்து விட்டார்கள் என்றுதான் அர்த்தம். அத்வைதம் மற்ற சித்தாந்தங்களுக்கும் இடம் கொடுப்பதால் தான் பரம வைதிகளான வித்யாரண்ய சுவாமிகள், அப்பைய தீட்சிதர், வாசஸ்பதி மிஸ்ரர் போன்றவர்கள் மற்ற சித்தாந்தங்களை குறித்தும் புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள்.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மாற்று சித்தாந்தக்காரர்களிலும் ஒரு சித்தாந்த முத்திரையும் குத்திக் கொள்ளாத பொது கவிகளிலும் கூட மகா அனுபவிகளாக இருந்தவர்கள் ஒரு உயர்ந்த நிலையில் அத்வைத சத்தியங்களையே கொட்டியிருக்கிறார்கள். புத்திபூர்வமாக மற்ற சித்தாந்தங்கள் அவ்வளவு பேரும் பிரதான சத்ருவாக தாக்குவதும் அத்வைதம்தான். அவர்களே அனுபவபூர்வமாக உச்சாணிக்கு போகும்போது தங்களை அறியாமலே பிரகடனம் பண்ணுவதும் அத்வைதம்தான். மத சித்தாந்திகள் கவிகள்தான் என்று இல்லை, நவீன பௌதிக விஞ்ஞானிகள் கூட ரொம்ப பெரியவர்களாக உள்ள ஐன்ஸ்டீன், சர் ஜேம்ஸ் ஜீன்ஸ் போன்றவர்கள் அத்வைத பாஷையில்தான் பேசுகிறார்கள். பௌதிக தாதுக்கள் எல்லாம் ஒன்றுக்கொன்று பேதமான வேறு வேறு வஸ்துக்கள் என்று விஞ்ஞானம் இப்போது பழசாகிவிட்டது. புது சயின்ஸின்படி ஏகமான சக்தி ஒன்றின் விதவிதமான தோற்றம்தான் எல்லாமும். இந்த பௌதிக பிரபஞ்சத்தில் எதுவும் தன்னில் தானாகவே சத்தியமாக இல்லாமல், அப்சல்யூட்டாக இல்லாமல் ஒன்றோடு ஒன்று சார்புபடுத்தி பார்க்கும்போது சத்தியம் மாதிரி இருக்கும் ரிலேட்டிவ் ரியாலிட்டி உள்ளதுதான் என்று புது சயின்ஸ் சொல்வது ஆச்சாரியாளுடைய பிராதிபாதிக சத்திய கொள்கையின் ஒரு ரூபம்தான். இப்படி சகல மத சாரமாகவும் மதத்திற்கு விரோதமானது என்றே நினைக்கும் சயின்ஸும் கூட அதற்கும் சாரமாகவும் உள்ள பூர்ண சித்தாந்தத்தை ஆச்சாரியால் அனுகிரகித்திருக்கிறார். எல்லா இடத்திற்கும் திக்விஜயம் பண்ணி அந்த சித்தாந்தத்தை வருஷித்து சாந்தமும் பிரேமையும் ஆனந்தமும் எங்கேயும் எல்லாரிடமும் நிறைந்திருக்கும்படி பண்ணினார். ஆச்சாரியாள் என்றால் சாந்தம், பிரேமை, ஆனந்தம் என்றுதான் அர்த்தம். அந்த மூன்றையும் சேர்த்துத்தான் சம் என்பது. சம்கரர் செய்த சம் ஒற்றுமை என்பது அதுதான். ஒன்றாக போய்விடுவது ஒற்றுமை என்றால் சுவாமியோடு ஒன்றாய் விடுவது மட்டுமில்லை, அதே சுவாமிதானே இத்தனையும் என்பதால் ஜீவ சமூகமும் முழுதோடும் ஒன்றாய் விடுவதும் ஒருமைப்பாடு ஒருமைப்பாடு என்று சொல்வதை இப்படி அத்வைத அடிப்படையால் நிஜமாக ஏற்படுத்தினார். எல்லோரும் பிரேமையில் சாந்தியில் ஒன்றாகப் போகவே ஆச்சாரியாள் அப்பப்போ அவர் விஷயமாக ஆராய்ச்சி என்று இறங்கி எந்த காலத்தில் பிறந்தார், எங்கெங்கே போனார், என்னென்ன பண்ணினார், பண்ணினாரா இல்லையா என்றெல்லாம் பார்ப்பதில் அபிப்பிராய பேதங்கள் புறப்படுவதை பார்க்கும்போது ஆச்சாரியாள் சமாதானத்துக்கே வந்தார். ஆராய்ச்சி என்று எதையாவது கிளப்பி அவர் விஷயமாகவே சர்ச்சை சண்டை என்று கிளப்பிவிட்டால் இதைவிட அபச்சாரம் இல்லை போல் இருக்கிறதே என்று கூட தோன்றுகிறது. தோன்றியதை சொல்லிதான் ஆகணும், ஆதலால் சொன்னேன். நாம் ஆராய்ச்சியால் கண்டுபிடிப்பது எல்லாம் விட முக்கியம் அவர் பெயரில் நாம் அத்தனை பேரும் பிரேமையில் ஒன்றாக இருப்பதுதான். அப்போதுதான் நாம் நிஜமான ஆச்சாரிய சிஷ்யர்கள்.
ஸ்ரீ சங்கர மடங்கள். தாம் வேதாந்தத்தால் நிலைநிறுத்திய ஆத்மீய சமூக ஒற்றுமையையும் அந்த வேதாந்த மதமும் என்றென்றும் லோகத்தில் நிலையாக இருக்க வேண்டும் என்று ஆச்சாரியால் நினைத்தார். அதற்காக அநேக மடங்களை ஸ்தாபித்து தம்முடைய சிஷ்யர்களை அவற்றில் ஆச்சாரியர்களாக வைத்தார். இவை அத்வைத வேதாந்தத்தை சொல்ல மட்டும் ஏற்பட்டவை அல்ல. அதற்கு அதிகாரிகளாக கொஞ்சம் பேரே இருப்பார்கள். ஜன சமூகம் முழுவதையும் அந்த கோல் பக்கம் திருப்பி விடுவதற்கு கர்ம அனுஷ்டானத்தையும் பக்தியையும் வேத சாஸ்திர நம்பிக்கையையும் வளர்த்து கொடுக்க வேண்டும். சாஸ்திர விஷயமாக ஜனங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை நிவர்த்தி செய்ய வேண்டும். சர்ச்சைகளுக்கு தீர்ப்பு பண்ண வேண்டும். இவை எல்லாவற்றையும் செய்வதற்கே தர்ம பீடங்களாக ஆச்சாரியால் மடஸ்தாபனம் பண்ணியது. சிருங்கேரி, துவாரகை, பூரி, பதரி, காஞ்சி என்று ஐந்தும் பிரதான மடங்கள். இன்னும் பலவும் அவர் ஸ்தாபித்ததாக தெரிகிறது. இப்படி அநேகம் அவர் ஸ்தாபித்துத்தான் இருக்க வேண்டும். இத்தனாம் பெரிய உபகண்டத்தில் மத வளர்ச்சி குன்றாமல் ரட்சித்துக் கொடுப்பதற்கு ரயிலா தபாலா இல்லாத காலத்தில் ஆயிரம் மைலுக்கு ஒரு மடம் என்று ஐந்து ஸ்தாபித்திருந்தால் போதுமானதாக இருந்திருக்குமா? ஆரியாவர்த்தம் என்று ஹார்ட்லேண்டாக விந்தியமலைக்கு வடக்கே உள்ள விஸ்தாரமான பிரதேசத்தில் ஹிமயக்கோடியில் பத்ரிநாதத்தில் இப்பவும் கூட சிரமப்பட்டே அடையக்கூடியதாக உள்ள இடத்தில் ஒரு மடம், கிழக்கு மேற்கு சமுத்திர கரையோரங்களில் ஒவ்வொரு மடம் மட்டும் ஸ்தாபித்தால் போதும் என்று அவர் நினைத்திருக்க முடியுமா? அதனால் இன்னும் பல ஸ்தாபித்தே இருக்க வேண்டும். பிற்காலத்தில் துருஷ்கர்கள் பண்ணிய ஹதாகதத்தில் எத்தனை ஆலயங்கள் தூள் தூளாயின. காசி விஸ்வநாதர் மாத்திரமே எத்தனை தடவை இடிபட்டு இடிபட்டு கட்ட வேண்டி இருந்திருக்கிறது. ராமனும் கிருஷ்ணனும் பிறந்து வளர்ந்த அயோத்தியில் மதுராவில் ஒரு பிராச்சீனமான ஆலயமாவது இன்றைக்கு இருக்கிறதா? ஹிந்து மதம் என்று காட்டிக்கொள்ளவே பயப்படும்படியாக, வேத சப்தம் எழுப்பவே பயப்படும்படியாக எத்தனை கொடுமை அக்கிரமம் நடந்திருக்கிறது. முக்கியமாக ஹிந்து தர்ம பீடங்களை தானே எதிரிகள் தாக்கியிருப்பார்கள். இந்த பேயாட்டத்தில் அநேக மடங்கள் மங்கி போயிருக்க வேண்டும், சில எடுபட்டே போயிருக்க வேண்டும். தேசம் முழுவதிலும் ஐந்து பிரதான மடங்கள் என்பது போல காசியிலே ஐந்து மடங்களும் திருச்சூரில் ஐந்து மடங்களும் ஆச்சாரியால் ஸ்தாபித்ததாக தெரிகிறது. காசி இந்த தேசத்திற்கே பண்டித ராஜதானியாகவும் ஆச்சாரியாலை பலகாலம் வசித்து உபதேசம் பண்ணிய க்ஷேத்திரமாகவும் இருந்திருப்பது. திருச்சூர்தான் ஆச்சாரியால் அவதரிப்பதற்கே ஈஸ்வரன் வரம் கொடுத்த மகா க்ஷேத்திரம். சிருங்கேரி சுவாமிகள் ஒருவரின் ஆக்ஞைப்படியும் மேல்பார்வையிலும் எழுதப்பட்ட குருவம்ச காவிய புஸ்தகத்தில் மகாவிஷ்ணுவுக்கு நாலு புஜங்கள் மாதிரி நமக்கு இருந்த நாலு சிஷ்யர்களுக்கென்றும் தமக்கே ஒன்று என்றும் மொத்தம் ஐந்து மடங்கள் வாரணாசியில் காசியில் ஆச்சாரியால் ஏற்படுத்திவிட்டு சில காலம் தங்கியிருந்தார் என்று சொல்கிறது. போன நூற்றாண்டில் கூட இந்திர என்ற பட்டம் பெற்ற ஆச்சாரிய பரம்பரையைச் சேர்ந்த சுவாமிகள் காசியில் இருந்திருக்கிறார்கள் என்று அங்கே சிவாலய காட்டில் உள்ள பிரம்மேந்திர மடம் என்பதில் உள்ள சாசனத்தில் இருந்து தெரிகிறது.
சந்திரசேகர சுவாமிகள் என்பவரின் சிஷ்யரான விஸ்வநாத சுவாமிகளை அது குறிப்பிடுகிறது. சூமேரு மடம் என்றும் பாதுகா மடம் என்றும் சொல்கிற ஒன்று காசியில் இருக்கிறது. அதன் ஜீரணோத்தாரண கைங்கரியத்திற்காக ஒரு அப்பீல் விடப்பட்டது. அநேக சுவாமிஜிகள், மகா மகோபாத்தியாயக்கள், பிரமுகர்களின் பேரில் வெளியான அந்த அப்பீலில் அந்த மடம் ஆச்சாரியாலே தம்முடைய காசி வாசத்தின் போது ஸ்தாபித்தது என்று சொல்லியிருக்கிறது. ஹிமாலயத்திலேயே ஜோதிர் மடம் தவிர கங்கோத்திரியில் ஆச்சாரியால் ஒரு மடம் ஸ்தாபித்ததாக போன நூற்றாண்டில் வெளியான light of the east volume ஒன்றில் இருக்கிறது. விளம்பரமே போடாமலும் ரொம்ப குறைச்சல் விலை வைத்தும் கோரக்பூர் கீதா பிரஸில் பத்திரிகைகளும் புஸ்தகங்களும் போட்டு வருகிறார்கள் அல்லவா? அவர்களுடைய கல்யாண் பத்திரிகையின் தீர்த்தாங்க மலரின் பூமிகை முகவுரையிலும் சூமேரு மடத்தையும் கங்கோத்திரி மடத்தையும் சொல்லியிருக்கிறது. கொச்சின் ஸ்டேட் மேனுவல் என்ற புஸ்தகம் திருச்சூரில் உள்ள ஐந்து சங்கர மடங்களை பற்றி சொல்லியிருக்கிறது. தெற்கே மடம், வடக்கே மடம் என்று ஒவ்வொரு திசையின் பெயரிலும் ஒன்று, மத்தியில் நடுவிலே மடம் என்பதாக ஐந்து மடங்கள் அங்கே இருந்திருக்கின்றன. தற்போது தெற்கே மடம், நடுவிலே மடம் இரண்டுதான் இருக்கின்றன. தெற்கே மடத்தில் இதுவரை எண்பது பேர் பட்டத்தில் இருந்ததாக சொல்கிறார்கள். வடக்கே மடம் தற்போது பிரம்மஸ்வ மடம் ஆகியிருக்கிறது, அதாவது வேத பாடசாலை. பூரி ஜெகநாத்திலே பிரதானமாக உள்ள கோவர்த்தன மடத்தை தவிர சங்கரானந்த மடம், சிவதீர்த்த மடம், கோபால தீர்த்த மடம் என்றும் மூன்று அத்வைத மடங்கள் இருக்கின்றன.